சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது சூரபத்மன் அப்படின்ற அரக்கனை முருகப்பெருமான் அழித்த நிகழ்வை கொண்டாடும் ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அற்புதமான சூரசம்ஹார நாள் அன்னைக்கு சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் குளிக்கணுமா, சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் வீடு துடைக்கணுமா, வீட்டில் முருகனுக்கு என்னென்ன நெய்வேத்தியங்கள் அவசியமாக வைத்து வழிபாடு செய்யணும், அப்படி பலவிதமான கேள்விகளுக்கான பதிலாக தான் இந்த பதிவு இருக்க போகுது. வணக்கம். நம்ம iraioli thiruvarul சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. சிவபெருமானுக்கு எப்படி பல திருவிளையாடல்கள் இருக்குதோ அதே போல எம்பெருமான் முருகப்பெருமானுடைய வரலாறுகளும் பல இருக்கத்தான் செய்யுது. அவற்றில் மிக மிக சிறப்புடையது அப்படின்னு பார்த்தோன்னா தேவர்களுக்கு இடையறாத இடையூறு செய்த சூரபத்மன், சிங்கமுகன், பானுகோப்பன் முதலியவர்களை எல்லாம் கொன்று குவித்து தேவர்களுக்கும் மக்களுக்கும் அருள் புரிந்த நாள்தான் கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லப்படும் இந்த 6 நாட்கள். சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது சூரபத்மன் அப்படிங்கிற அரக்கனை முருகப்பெருமான் அழித்த நிகழ்வை கொண்டாடும் ஒரு நாள் அப்படின்னும் அதன் நினைவாக முருகனுடைய கோவில்களில் இந்த நிகழ்வினை விழாவாகவே கொண்டாடுறாங்க. கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்தோனா வணங்கினோனா தீராத நோய்கள் தீரும், திருமண பாக்கியம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஐப்பசி மாத அமாவாசைக்கு மறுநாள் பிரதமை துவங்கி சஷ்டி வரை 6 நாட்களும் முருகப்பெருமானை வணங்கி விரதம் மேற்கொண்டு கந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னும், சூரசம்ஹாரம் நாள் அன்னைக்கு கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் வீடு துடைக்கணுமா, குளிக்கணுமா, அதே போல் அவசியமாக முருகப்பெருமானுக்கு படைக்க வேண்டிய முக்கியமான 3 நெய்வேத்தியங்கள் என்னென்ன அப்படிங்கிறத
டீட்டெயில்டு வீடியோவாக நம்ம லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.